உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து compassion பற்றி நம்ம பேசலாம். ஏன்னா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுற விஷயமே உணர்வு எல்லாம் தாண்டி, உணர்ச்சியெல்லாம் தாண்டி உணர்வுக்குள்ளே புகுந்து நிற்கணும். உணர்வோடு உணர்வாக இருக்கணும். உணர்வோடு கலந்தாதான் நம்மளுக்கு அந்த இறைப்பொருளான மெய்ப்பொருளான நிலையான அருட்பெருஞ்சோதியை தெரிஞ்சுக்க முடியும். உணர்வோட உணர்வாக ஆகணும், அதை ஒன்றி நிற்கணும். அதுக்குள்ளே வந்து எப்படியெல்லாம் நுழைய முடியும், பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம அறிவுபூர்வமாக புரிஞ்சுட்டோம்னா உணர்வு பூர்வமாக நம்ம ஆயிடுவோம். அதோட இன்னொரு அதோட சப்ஜெக்ட் ஒன்று பார்த்தோம்னா compassion. அன்புனா என்ன சொல்கிறது இப்போது? இறைப்பொருள் வந்து ஒரு அழுத்த ஆற்றல் வந்து நம்ம வேதாத்ரி மகரிஷி சொல்கிறது அழுத்த ஆற்றல். அது நானும் உணர்ற அழுத்த ஆற்றல் தான். அந்த அழுத்தத்திலேருந்து வெளிப்பட்ட நாமும் வெளிப்பட்டுட்டோம் இல்லையா? அழுத்தமாக இருக்குது. அழுத்தும் போது என்ன ஆகும்னா மடிப்பு விழும். ஒன்று அழுத்துறோம் அப்படின்னா அதில் மடிப்பு விழுந்து அதுலேருந்து ஒரு பார்ட்டிகிள் வெளியில் தெரிக்கும். வெளியிலன்னு சொல்கிறதும் அதுவே தான், அந்த வெட்ட வெளியே தான். அந்த வெளியில் விழறோம் இல்லையா, அந்த அழுத்தத்திலேருந்து வெளிப்படுறோம், அவ்வளோதான். வெளியிலன்னா வெளியில இல்லை, அழுத்தத்திலேருந்து வெளிப்படுறோம் இல்லையா? அந்த வெளிப்படும் போது என்ன ஆகும் தெரியுமா? அந்த பார்ட்டிகளும் இதோட இறைநிலையோட இதுவே வந்து அதோட இருப்பே என்ன அப்படின்னா அழுத்தம் தானே. அது உடனே சூழ்ந்து அழுத்தம், அழுத்தின்டே இருக்கும். இது தனிப்பட்ட மாதிரி இருக்கிறதுனால இதை சூழ்ந்து அழுத்தம், இப்படி சூழ்ந்து அழுத்தம், அதுதான் சூழ்ந்தழுத்த ஆற்றல். அழுத்த ஆற்றல் வெளிப்பட்ட உடனே சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக மாறுது. அது வந்து அலை ஃபார்ம் ஆகுது, அந்த காந்தம் உருவாகுது. அந்த அதாவது ஒன்று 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 அந்த சூழ்ந்தழுத்தி சூழ்ந்தழுத்தி ஒரு ஒரு இறை பார்ட்டிகளையும் சூழ்ந்து அழுத்தி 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 அந்த ஃபோர்ஸுக்கு தகுந்த மாதிரி நெருங்கியும் பிரிஞ்சும் நெருங்கியும் பிரிஞ்சும் இந்த பிரபஞ்சம் வந்து உருவாகுது. இந்த நெருங்கி பிரிஞ்சு இதுதான் ரெண்டே ரெண்டு இயல்பு இந்த பிரபஞ்சத்துக்கு. என்ன அப்படின்னா கொள்ளும் ஆற்றல், தள்ளும் ஆற்றல். அந்த கொள்ளும் ஆற்றல் வந்து இறைப்பொருள், அதுதான் வந்து நிலையான அந்த அழுத்த ஆற்றல். அதுலேருந்து கொள்ளும் ஆற்றல், தள்ளும் ஆற்றல். இந்த நிலை பொருளோட நிலைச்சு நின்னா அப்படியே உள்ள ஆகர்ஷணம் பண்ணிகிட்டே இருக்கும். ஆகர்ஷணம்னா இழுத்து இழுத்து தன்வசமாக்கும் தன்வசமாக்கும் தன்வசமாக்கும். சரி, இந்த கம்பேஷன்னா அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் இப்போ ஏன் நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு குழந்தைய கட்டி அணைச்சா, என்ன காதலர்கள் இவங்கெல்லாம் என்ன அதில் பார்க்குறோம், நம்மெல்லாம் என்ன அதில் அடையிறோம் அப்படின்னா, ஏன் இன்பம் அடையிறோம் அப்படின்னா அந்த compassion சூழ்ந்து அழுத்துறது. மனசால உணர்வால் ப்ரொடெக்டிவாக ஃபீல் பண்ணாலும் அது சூழறது, நம்மளுடைய உணர்வுகளை சூழறது அந்த மென்மையான உணர்வு. ஸோ சூழ்ந்து அழுத்துறது அப்படின்னா அது compassion. அது வந்து நம்மளுக்கு ஏன் பிடிக்கும், எல்லா ஜீவராசிகளுக்கும் மனுஷங்களுக்கும் ஏன் பிடிக்கும்? அதுவும் பிடிச்சவர்களோட மட்டும்தான், மற்றவங்களோடலாம் கை கூப்புறது மட்டும்தான் இல்லையா இந்தியர்கள். நான் இங்கே வந்தபோது ரொம்ப என் வீட்டுக்காருக்கு ரொம்ப கோபம் வரும். என்னென்னா எங்கே போனாலும் இவங்க ஷேக் ஹேண்ட் பண்ணுவாங்களா, எனக்கு அந்த ஹேபிட் கிடையாதா, நான் இப்படி இப்படியே பண்ணுவேனா, அதனால வந்து அவருக்கு ரொம்ப கோபம் வரும். என்னப்பா இது, அவங்க வந்து வித்தியாசமாக நினச்சிக்குவாங்க, இவங்க என்ன பெரிய ஆளா அப்படின்னு நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவார். பட் ஆனால் என்னால் எனக்கு வரவே வராது. அது எப்பயாவது கம்பல்சரி மோடில் வழி இல்லாமல் நானே யார் கூடயும் பழக மாட்டேன். இந்த வீடு கட்டும்போது அந்த அவங்கெல்லாம் பார்த்து டிஸ்கஸ் பண்ணிடணும் இந்த மாதிரி அப்படி. அப்போது லேடிஸாக இருந்தால் கூட சரி, எனக்கு அது சரிப்பட்டு வராது. அதனால் இப்படி தான் எப்பயாவது இந்த கார் வாங்கும்போது ஏதோ 2-3 சந்தர்ப்பத்தில் கை கொடுக்குற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நான் கையை பத்திரமா அப்படியே எங்கேயும் தொடாமல் மூஞ்சியெல்லாம் தொடாமல் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து கை கழுவி, அதுதான் கொழுப்படுத்த மாதிரி தெரியும். ஆனால் அப்படி இல்லை. அந்த இயல்பு, நம்மளோட இயல்பு என்னென்னா நம்மளுடைய சக்தியை விரயம் பண்ணாமல் நமக்குள்ளேயே வச்சுக்கிறது. நம்மளோட அன்பானவங்க கிட்ட, நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்க கிட்ட நம்ம கட்டி பிடிச்சி கொஞ்சி கொலாவி எல்லாம் பண்ணுறதெல்லாம் காரணம் வந்து அன்பு. அந்த ஆத்மாவும் இந்த ஆத்மாவும் ஒன்றுங்கிற ஒன்று இணையிறது. அப்படித்தானே எல்லோரோடையும் ஒன்று இணைய வேண்டியது தானே? அப்படி இல்லை, உடம்பால் ஒரு பவுண்டரி நமக்கு தேவை. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற அந்த சிற்சபைக்குள்ளே இந்த உடம்பு, இது துளியோடு இருக்கிற அந்த உயிர் பொருள், அந்த ஆன்மா, அது வந்து இந்த இவ்வளோ பெரிய உடம்பை தூக்கி ஆள்றது. அப்போ அந்த உடம்புக்கு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப மரியாதை பண்ணி கௌரவம் பண்ணி சுத்தமாக வச்சுட்டு அதை எவ்வளோ பாதுகாக்க முடியுமோ அவ்வளோ பாதுகாக்கணும், நிச்சயமாக பண்ணணும். அதனால நம்ம வந்து இப்படி கை கூப்புறது நல்லது தான். அதுதான் எனக்கு வந்து சரியாக படுது. என்னால் வந்து முடியாது, அதனால் நான் அதை சொல்கிறேன். ஸோ இந்த சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து அந்த உண்மையான அன்பை வெளிப்படுத்தும். இந்த நிலையில் நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு உணர்ச்சியால் நம்ம இப்போ என் பேரை வந்து நான் ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே குடு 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 குடுன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சின்னு என்னோட கொஞ்சம் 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 விளையாடிட்டு எனக்கும் அப்படியே ரொம்ப ஆசையாக இருந்தது. அதில் ஒரு கட்டத்தில் அது அன்பெல்லாம் மீறி அந்த அந்த குழந்தைய தொட்டு இப்படி பிடிக்கும் போதே கண்ணில் அப்படியே தண்ணி வருது. அது வந்து பாசம், ஏக்கம், இந்த பேரெல்லாம் வைக்கவே மாட்டேன் நான். ஏன்னா அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதையும் தாண்டி அது வந்து வரும். ஏன் அப்படின்னா அந்த ஆன்மாவோட நம்ம ஒரு உறவு ஏற்படுத்தும் போது, இன்னொரு ஆன்மாவோட இன்னொரு உயிரோட ஒரு உணர்வு ஏற்படும் போது கண்டிப்பாக கண்ணில் தண்ணி வருது. நம்மளுக்கு இவ்வளோ பெரிய வஸ்துவான என் பேரனை நான் சொல்கிறேன், அந்த மாதிரி என் வீட்டுக்காரர், இப்படியெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த கண்ணீர் வரும். எனக்கு என் பொண்ணுகிட்ட கேட்பேன், உனக்கு வருமா அப்படின்னு. ஏன் அப்படி கேட்பேன் அப்படின்னா, அது வர மாதிரி நம்ம நெகிழணும், அந்த அளவு இன்க்ளூசிவாக இருக்கணும் நம்ம ஒருத்தர்கிட்டையாவது. அட்லீஸ்ட் நம்ம லைஃப் பார்ட்னர், நம்மளோட குழந்தைகள் வளர வளர அதுவும் நம்ம செய்யவே முடியாது. பேரம்பேத்தி எனக்கெல்லாம் தேர்ட் சான்ஸ் பேரன் கிடச்சிருக்கான் இல்லையா, அதனால நான் சொல்கிறேன். அது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் இந்த உணர்ச்சியை தாண்டி உணர்வுக்குள்ளே புகிற சந்தர்ப்பங்கள் அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. என்ன மிஸ் பண்ணாமல் கவனிங்க. சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா, இல்லை என்னை விட வயசில் இப்போ எனக்கெல்லாம் வந்து என் பேரன் அவ்வளோதான், என் வாழ்க்கையெல்லாம் வந்து வந்தாச்சு, இனிமே வந்து தவ வாழ்க்கை மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நிலையில் நான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள்லாம் பார்க்குறவங்களாம் எந்தெந்த வயசில் பார்க்குறீங்க, என்னென்ன உங்களுக்கு எதிர்பார்ப்பு அதெல்லாம் தெரியாது. ஆனால் அதில் உணர்வு கலக்க பாருங்கள். ஒரு உயிர் லைஃப் பார்ட்னர், மெயினாக லைஃப் பார்ட்னர், நம்மளோட குழந்தைகள், நம்ம பேரம்பேத்தி, இதுங்களெல்லாம் உயிர் பொருளாக நம்ம ஒரு உயிர் அது ஒரு உயிர் அப்படி சேரும்போது அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு உணர்வாக கலந்து பாருங்களேன், கண்ணில் தண்ணி வரும், கண்ணில் தண்ணி வரும். அது வந்து அதுக்கு எந்த இமோஷன் பேரும் அதுக்கு கிடையாது. இதுதான் சத்குரு அடிக்கடி சொல்வார், கண் தண்ணி கண் தண்ணின்னு ரொம்ப ஸ்வீட்டாக சொல்வார். அவர் அந்த நிலையிலேயே இருக்கார், அந்த celestialwater வந்துட்டே இருக்கு அவருக்கு. அதே மாதிரி நம்ம வள்ளல் பெருமான் அவருக்கு அழுது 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 அழுதுன்னு அந்த வார்த்தை போட்டுட்டாரே ஒழிய அப்படியே குழியாக இருக்குமா, அப்படி அந்த அளவு கண்ணில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடிட்டேன்னு சொல்கிறார் பாருங்க. அது வந்து செலஸ்டியல், அது வந்து அந்த அந்த இறைநிலையோட இறைநிலையாக ஒன்றி போய் உணர்வோட உணர்வாக ஒன்றும் போது பொங்கி பெருகிற அந்த நீர், அது ஆனந்த கண்ணீர் கூட கிடையாது. இப்போ ஒரு கல்யாணம்லாம் முடிஞ்சு யாரு கல்யாணம் நடந்தாலும் எனக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வரும். நிறைய பேருக்கு வரும், நான் பார்த்துருக்கேன். என் வீட்டிலலாம் எத்தனை கசின்ஸு, எவ்வளோ பேருக்கு கல்யாணம் நாங்கள்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், ஆனால் எங்களுக்கும் கண்ணில் தண்ணி வரும். இப்போ சினிமாலெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதில் அழுக சீனில் அழறது அந்த மாதிரிலாம் பண்ணால் எல்லாரும் எங்களை வாட்ச் பண்ணி, யார் அழறாங்களோ ரொம்ப டூ மச்சாக அவங்கள நம்ம வாட்ச் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அது ஒரு ஸ்க்ரீனில் அது நடக்கிற ஒரு கேம், அது அதை பார்த்து நீ அழதே அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் கல்யாண வீட்டில் நீங்கள் பாருங்கள், தாலி கட்டும்போது எல்லார் கண்ணிலையும் தண்ணி வரும். என்னது அது, என்னது அந்த பொண்ணு கல்யாணம் ஆனதில் உனக்கு என்ன திருப்தி, நிம்மதி, ஆனந்தம், கண்ணீர்? அதுதான் celestialwater. அந்த உணர்வை பிடிங்க. எந்த கல்யாணத்தில் போனாலும் நம்மளுக்கு தாலி கட்டும்போது தண்ணி வரும், அதை கவனிங்களேன். அதுதான் அந்த இறைநிலையை தொட்ட கணம் அது. அந்த மாதிரி உணர்வோட உணர்வை ஒன்றி நிற்க பழகிட்டோம்னா அதுதான் அது, அதுதான் அதுவே அதுவாய் பூரண பொருளாய் அதுதான் இருக்கு, நம்மளுக்கு புரியும். வாழ்க வளமுடன். உணர்வோடு உணர்வா நம்மளுக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி லைஃப் பார்ட்னர், குழந்தைங்க, பேரம்பேத்திங்க. வாழ்க வளமுடன். மற்ற எல்லாரோடையும் அந்த மாதிரிலாம் கலந்து உறவாடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு பவுண்டரி வேணும். ஏன்னா இந்த ஜெனட்டிக் ஃபேக்டரால் நம்ம, நான் சொல்கிற இந்த உறவுகள்லாம் வந்து ஒரே ஜெனட்டிக் ஃபேக்டர், லைஃப் பார்ட்னர் கூட ஒன்னோட ஒன்றா கலந்து ஒரு புது என்டிட்டியே உருவாகுதுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது எப்படி ஆத்ம பந்தம். அதுதான் ஆத்ம பந்தம். உண்மையாக பார்த்தா கணவனோ மனைவியோ தான் ஆத்ம பந்தம்.
நம்மளுக்கு அது மூலமாக பிறக்கிற குழந்தை கூட தனி என்டிட்டி தான். அந்த கணவன் மனைவி உறவு மட்டும் ஆத்ம பந்தம் தான். அதில் ஒரு உணர்வு பூர்வமாக இருங்க. உணர்ச்சியெல்லாம் விட்டுட்டு உணர்வு பூர்வமாக அணுகி பாருங்களேன், அந்த இறை அருளை தொட்ட திருப்தி நமக்கு கிடைக்கும். என்ன மாதிரி இருக்கு தேர்ட் சான்ஸ் கிடைக்கிறவங்கெல்லாம் பேரம்பேத்தியோட அப்படி இருங்க. ஓகே, அதை உணருங்க, அவ்வளோதான். உணர்ந்துட்டு நம்ம உணர்வோடு உணர்வாக பழகிறதுக்கு தான் இதெல்லாம் ஆயுதமே தவிர இது ஒன்றும் நமக்கு தேவையில்லை. உங்களுக்கு லைஃப் லாங் பேரனோ பேத்தியோ வந்து உட்காந்துட்டு இருக்கணும் தேவையே இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள். We have to realise, we have to enter into the உணர்வு, அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தேவையில்லை. ஏன்னா நம்மளை தாண்டி ஒரு இடத்துல நம்ம அன்போ எதையோ எதிர்பார்க்குறோம் அப்படின்னாலே அது நிறைய நேரம் நம்மளை விட்டு விலகிடும். தேவையே இல்லை. எல்லாத்தையும் விட்டோம்னா தானாக வந்து உட்காரும். உட்காரலைனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு இறையர்களோடு ஒன்றி ஒன்றி நிற்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும். வேளுக்குடி கிருஷ்ணன் ஒன்று சொல்லுவார், அதை டைம் பார்த்தா அந்த டைம் எடுக்கிறது. வேளுக்குடி கிருஷ்ணன் ஒன்று சொல்லுவார், இப்போது நெல் குத்துறது நம்மளோட வேலை. நம்மளுக்கு வந்து இப்போது சாதம் வடிக்கணும், நெல் குத்தணும், அது அந்த காலம், அதனால சொல்கிறேன். நெல் குத்தணும். அப்போ வந்து நெல் வந்து உரல்ல போட்டு உலக்கைய வச்சு குத்துவாங்க இல்லையா? அப்படி குத்தும்போது நெல்லுலேருந்து அரிசி வரும். அதுதான் நம்ம பலன், அதுக்காக தான் நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனால் அந்த ப்ராசஸில் நம்மளுக்கு என்ன ஆகும், குத்தும் போது எக்ஸசைஸ்னால உடம்புல வேர்வையாக கொட்டி நம்ம இழைச்ச அழகாகும். இப்போது இதுக்கு இப்போ நீ ஏன் நெல் குத்துறேன்னு கேட்டால் அரிசி வேணும் அதுக்காக நெல் குத்துறேன்னு சொல்லுவியா? எனக்கு வேர்த்து கொட்டணும், உடற்பயிற்சி மாதிரி எனக்கு இருக்கும், அதுக்காக தான் நான் நெல் குத்துறேன்னு நம்ம சொல்லுவோமா? இல்லை. நெல் குத்துறது எதுக்கு? அரிசிக்காக. ஆனால் இதெல்லாம் நடக்கிறது எதுக்கு? அதெல்லாம் பக்க விளைவுகளாக நல்லதே நடக்கும். அதே மாதிரி நிலைப்பொருளை நிலைச்சி உணர்வோடு உணர்வாக நம்ம கலந்துட்டோம்னா சுற்றி இந்த வேர்த்து கொட்டி உடற்பயிற்சி பண்ண மாதிரி உடம்பு நல்லா மசில்ஸ் எல்லாம் பாடியெல்லாம் பில்ட் ஆகி அழகு வர மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகத்தில் நம்ம வாழக்கூடிய ஆதாரங்களான உறவுகள், பொருள், எல்லா சூழ்நிலை எல்லாமே தன்னால் சரியாகும், சரியாகும். நம்மளுக்கு வேணுங்கிறது அரிசியை குத்தி நெல்லை குத்தி அரிசி எடுக்கிறது மட்டும்தான். இங்கே இருந்து அந்த நிலைப்பொருளை நிலைச்சு நின்று உணர்வோட உணர்வாக ஒன்றி நிற்கிறது மட்டும்தான் நம்ம குறிக்கோள். மற்றதெல்லாம் தானாக நடக்கும். சரியா? இதெல்லாம் நீ பண்ணிட்டியானா ட்ரையிங் பண்ணுறேன். எனக்கு வயசு 56 ஆயிடுத்து. அதனால சோஃபார் எவ்வளவோ நான் பட்டு பட்டு பாடா பட்டு இப்போ ஒரு கதியில் இருக்கு. சரியா? வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி.